பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன உறவுக்கெல்லாம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Good morning to all. நான் தான் உங்கள் Kavithakumar. இன்றைக்கி மார்கழி மாதம் பிறந்து 6வது நாள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா விடிய காலைல மணி 4 இருக்கும். நான் குளித்து முடிச்சுட்டு வந்து வாசல் பெருக்கலான்னு வெளியே வந்திருக்கேன். நேற்று போட்ட கோலமே பார்த்திங்கன்னா ஒரு குப்பை இல்லாமல் இருக்குது. களையவும் களையில. ஆனால் மற்ற நாள்லலாம் பாருங்கள், கோலம் போட்டோன்னா மறுநாள் கோலம் போடுற வரைக்கும் கோலம் களைஞ்சிடும். ஆனால் இந்த மார்கழி மாதம் மட்டும் போடுற கோலம் அப்படியே இருக்குது. இந்த பனிக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே நேற்று எப்படி போட்டோமோ அதே மாதிரி கோலம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் காலையில் குளிச்சுட்டு வந்தால் குளிருன்னு சொல்லுவாங்க. இல்லை குளிக்காமல் வந்து நம்ம வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டாலும் பார்த்திங்கன்னா குளிரும். எப்பயுமே மார்கழி மாதத்துக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். மார்கழிக்கு முன்னாடி பார்த்திங்கனாலும் ஒரு மாதிரி குளிராகவே இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம குளிச்சுட்டு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றும் போது நமக்கு கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா அந்த குளிருன்றதே தெரியல. ஏன்னா நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னே பார்த்திங்கன்னா விடிய காலமும் போடுவேன், நைட்லேயும் கோலம் போட்டு முடிச்சுட்டு போயிடுவேன். ஆனால் 2 வேளையும் பார்த்திங்கன்னா ஸ்வெட்டரு, தலைக்கு பார்த்திங்கன்னா மப்ளர் இதெல்லாம் போட்டுட்டு தான் வந்து நான் கோலம் போடுவேன். இப்போ தொடர்ந்து இது 4வது வருஷம், தொடர்ந்து ஒரு 4 வருஷமாக நான் கோலம் போட்டுட்ருக்கேன். காலைல எழுந்ததும் தலைக்கு குளித்து முடிச்சுட்டு வந்து தான் வாசல் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அப்புறமா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறேன். அதான் தொடர்ந்து ஒரு 4 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
இந்த மார்கழி மாதத்தில் விளக்கேற்றுறது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு நல்ல பலன் கிடச்சிருக்கு. அதனால் தொடர்ந்து நான் இந்த மார்கழி மாதத்தில் விளக்கேற்றிட்டு வரேன். கடந்த 3 வருஷமே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு நல்ல பலன் கிடச்சிருக்கு.
ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி இதே மார்கழி மாதத்தில், ஆனால் எப்பயுமே கலர் கோலம் போடுவோம் நாங்கள் மார்கழி மாதத்தில். ஒன்று நைட்டில் போட்டுட்டு படுத்துருவேன். நைட்டில் சப்போஸ் உடம்பு கிடம்பு சரியில்லைன்னா மார்னிங் எழுந்து ஒரு 5:30க்கு மேலே போடுவேன். விளக்குமே ஏற்றுவேன். ஆனால் இந்த மாதிரி தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வேண்டுதலோடு வீட்டில் விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க, அதை மட்டும் செய்வேன் ரெகுலராக.
இப்படி தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் கடந்த 3 வருடமாக, இது 4வது வருஷம், கடந்த 3 வருஷமாக பார்த்திங்கன்னா நான் சொந்த வீடு வாங்குறதுக்கும் சரி நிறைய விஷயம் வந்து இந்த மார்கழி மாதத்தில் எனக்கு உதவி பண்ணியிருக்கு. ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றதுனால தான் எனக்கு இந்த பலன் அடைஞ்சிருக்கோ என்னமோ.
அதனால் தொடர்ந்து நான் இந்த வழிபாட்டை வந்து செஞ்சிட்ருக்கேன்.
இது வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, என்னுடைய ஃப்ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பசங்களே பெருசாயிடுச்சு. அவங்க பசங்களாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தான், ரொம்ப லேட் மேரீட் தான் அவங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த மார்கழி மாதத்தில் என்ன சொன்னாங்கன்னா, தொடர்ந்து நீங்கள் வந்து காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றிட்டு அரச மரத்தை போய் இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மார்கழிக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும்னு சொன்னாங்கன்ட்டு சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரி இந்த மார்கழி மாதம் அவங்க 30 நாளுமே இந்த மாதிரி தலைக்கு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அங்கேயும் விளக்கு போட்டு வருவாங்களாம். அவங்களுக்கு இந்த மார்கழி ஃபுல்லாக செஞ்சாங்க. தை மாதமே அலைன்ஸ் வந்து முடிஞ்சிச்சு, அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. அதே மாதிரி குழந்தையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் மேரீடுன்றதுனால குழந்தையுமே அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு பிறக்கல. இதே விஷயத்தை தான் இதே மார்கழி மாதத்துல தான் ரெண்டாவதாக அவங்க ஃபாலோ பண்ணாங்க. மூணாவதாக பார்த்திங்கன்னா அவங்க தம்பிக்கு வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருந்தது. அவருக்குமே அந்த பிரச்சனை இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்க வீட்டில் அதே வேண்டுதலை வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மார்கழி மாதம் வந்து வச்சுட்டு வந்தாங்க. இந்த 3-4 விஷயமே அவங்களுக்கு தொடர்ந்து நடக்கவே இதை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ மார்கழியில் இப்படி செஞ்சால் ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்குன்ற ஒரு அதே நம்பிக்கையோடு தான் நான் இந்த வேண்டுதலை வந்து ஆரம்பித்தேன். நான் எனக்குமே பார்த்திங்கன்னா சொந்த வீடு இல்லாமல் ரெண்டல் ஹவுஸில் தான் இருந்தேன். அந்த வீட்டில் ஆனால் வீடு மட்டும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் கட்டி கட்டி தான் சேல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கட்டின பில்டிங்காகவே நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வந்தோம்.
ஆனால் நமக்கு வீடு எந்த வீடுமே நமக்கு செட் ஆகலை. சரி, இருந்தாலும் ஃபைனலாக நமக்கு ஒரு வீடு பிடிச்சிருந்தது. அதுக்கு பார்த்திங்கன்னா 5 lakhs அட்வான்ஸுமே கட்டிட்டோம். லோனுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சேங்ஷனும் ஆயிடுச்சு. ஆனால் ஃபைனல் ஸ்டேஜில் அந்த வீடு வேணான்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஏன்னா லோன் அமௌண்ட்டை வந்து நம்மளால் எப்படி பேலன்ஸ் பண்ண முடியும்? அப்புறம் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபீஸ் கட்டணும், அப்புறம் ஃபேமிலியை ரன் பண்ணணும். அதுக்கு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பில்டிங்க்கு கிட்டத்தட்ட 7,000 கிட்ட வந்தது. நான் அப்புறம் யோசித்தேன், நம்ம ரெண்டல் ஹவுஸில் இருக்கும்போதே நிம்மதியாக இருக்கிறோம், லோன் போட்டு இன்சூரன்ஸே இவ்வளோ வருது நமக்கு, இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஃபைனலாக அந்த வீடுமே நாங்கள் வேணான்னு சொல்லிட்டோம். ஆனால் அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இப்போ வெள்ளம் வந்ததுக்கப்புறம் இந்த புயலில் அந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தண்ணி தான் வீட்டுக்குள்ளே வர அளவுக்கு தண்ணி, சுற்றி ஏரி போல். நம்ம தெரியாத்தனமாக அந்த இடத்துல வாங்கிட்டு இருந்தோன்னா நம்மளுமே சேர்ந்து அந்த வீட்டில் மாட்டின்னு தான் இருந்திருப்போம். ஏதோ ஒரு கடவுள் செயல் தான் நமக்கு அந்த வீடு கிடைக்காம போனது. ஆனால் இருந்தாலும் ஃபைனலாக இந்த வீடு பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம் ஒரு சின்ன வேண்டுதலோடு ஆரம்பித்தேன். நெக்ஸ்ட்டு கார்த்திகை மாதம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீட்டை வாங்கிட்டோம். ஓரளவுக்கு பரவாயில்ல, அப்படியே வீடு ரன் ஆகிட்டே போகுது. வீடு வாங்கும்போதுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2 lakhs பார்த்திங்கன்னா
பெண்டிங் அமௌண்ட்டில் தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அந்த வீட்டோடைய
கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவர் பார்த்தீங்கன்னா பில்டர்ஸ் என்ன சொன்னார்னா, சரி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ நடந்துட்டு இருந்தது, எங்களுக்கு ஒரு 3-4 மந்த் டைம் கொடுத்தாங்க, நீங்கள் அதுக்குள்ளே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே தான் பக்கத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதுன்றதுனால சரி நீங்கள் வீடை வாங்கிக்கோங்க, கையில் அந்த அமௌண்ட் வரும்போது கொடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வீடுமே ரிஜிஸ்டர் ஆகிடுச்சி. கார்த்திகை மாதம் இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். உடனே மார்கழி மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் சொந்த வீட்டில் பார்த்திங்கன்னா என்னுடைய பூஜை வேலையை மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற ஆரம்பித்தேன். என்னென்னு சொல்லி ஆரம்பித்தேன்னா,
மலை போல் இருக்கிற கடன் பனி போல் குறையணும்னு சொல்லி இந்த 30 நாளுமே என்னுடைய வேண்டுதலை வச்சு ரொம்ப தீவிரமாக நான் சாமி கும்பிட ஆரம்பித்தேன். ஆனால் அந்த 4 மாதத்தில் அந்த கடனை நான் எப்படி அடைச்சேனே தெரியல. ஆக மொத்தம் அந்த கடனை ஏதோ ஒரு வழியில் அமௌண்ட் வந்தது. சிறுவ சிறுவ தான் கொடுத்தேன். நான் மொத்தமாக கூட அந்த கேஷை நான் கொடுக்கல, சிறுவ சிறுவ கொடுத்தேன். அதையுமே அவங்க பில்டர்ஸ் வாங்கிக்கிட்டாங்க. இதெல்லாமே ஒரு கடவுளுடைய செயல்னு தான் நான் சொல்லுவேன். இந்த விஷயத்தை ஏன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னா, மார்கழி மாதத்தில் வருஷத்தில் ஒரு மாதம் நமக்கு வருது. இந்த ஒரு மாதம் மட்டும் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றும் போது கண்டிப்பாக அதோட பலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரி நல்ல விஷயத்தை நமக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதனால் நம்மளும் பயனடைஞ்சிருக்கோம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த 4 பேருக்கு சொல்லும் போது பார்த்திங்கன்னா
ஒருத்தருக்காச்சும் யூஸ் ஆகும் இல்லைங்களா? அதனால தான் உங்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி உங்களுக்கு யாராவது ஒரு நல்ல பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்கு யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினா மட்டும் போதாது, அதுக்கு உண்டான முயற்சியும் நம்ம செய்யணும். அப்போ தான் அதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். ஃபைனலாக பூஜை ரூம் வேலைலாம் முடிச்சாச்சு. காலைல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ராகியில் பார்த்தீங்கன்னா இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான் செஞ்சுருக்கேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.